ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் ஏழு உபதேச காண்டம். அதில் இருபத்தி ஆறு காமுகத் திருடனும் கைலாசம் அடைந்த கதை. காலனே, முன்பொரு சமயம் விஷ்ணு பக்தனும் புத்தி சாதுர்யம் வாய்ந்தவனுமாகிய புஷ்கரன் என்னும் அந்தணனிடம் நம்முடைய தூதர்கள் சென்று அவனை நம்முடைய உலகத்திற்கு கொண்டு வந்தார்கள். அவனை கண்டதும் நான் நம்முடைய தூதர்களை நோக்கி, நீங்கள் கொண்டு வந்திருக்கும் இந்த பிராமணன் பாவமேதும் செய்தறியாதவன். இவனிருக்கும் அதே கிராமத்தில் மகா பாவியும் துர்க்குணமே உருவானவனுமாகிய மற்றொரு புஷ்கரன் இருக்கிறான். ஆகையால் சிறந்த புண்ணிய சீலனான இவனை அங்கேயே விட்டுவிட்டு அவனை இங்கே இழுத்து கொண்டு வாருங்கள் என்று கூறினேன். என்னுடைய வார்த்தையின்படியே தூதர்களும் அந்த புண்ணிய சீலனை அங்கேயே கொண்டு போய் விட்டுவிட்டு பாபாத்மாவான மற்றொரு புஷ்கரனை இங்கு அழைத்து கொண்டு சேர்த்தார்கள். ஆனால் புண்ணிய சீலனான அந்த பிராமணனோ, நான் என் மனதில் சதா சர்வ காலமும் ஸ்ரீ ஹரியினுடைய திருநாமங்கள் அனைத்தையும் தியானித்து கொண்டிருந்த போதும் என்னை யம தூதர்கள் அவருடைய உலகத்திற்கு அழைத்துச் சென்று விட்டார்கள் அல்லவா என்று எண்ணி பொறுமினான். அன்று முதற்கொண்டு அவன் சகல பாபங்களையும் நாசம் செய்யவல்ல ஸ்ரீ சிவபெருமானுடைய திருநாமங்களையே ஒரு க்ஷணப் பொழுதும் விடாமல் ஜபித்து வரலானான். அந்த சிவநாமங்களை ஜபித்து வந்ததின் மகிமையால் அவன் எவ்வித மனக்கவலைகளும் அற்றவனாக சகல போக போக்கியங்களையும் மன நிறைவோடு அனுபவித்து பூலோகத்தில் நீண்ட நாட்கள் வாழ்ந்திருந்துவிட்டு கடைசியில் சிவலோகத்தை அடைந்து மறுபிறவியில்லாத மோட்சத்தையும் அடைந்தான்.
காலனே, உன்னிடம் இதைப்பற்றி அதிகம் கூறுவானேன்? முன்பொரு சமயம் துஷ்டர்களை நிக்கிரகம் செய்பவரும் சிஷ்டர்களைக் காத்து ரட்சிப்பவரும் திருமாலின் சிறந்த அவதார வடிவினரும் தசரத குமாரனுமான ஸ்ரீ ராமபிரானை நானே நமதுலகத்திற்கு அழைத்து கொண்டு வந்திருக்கிறேனல்லவா? ஆகையால் நீ ஏன் இப்போது வீணாக பயந்து நடுங்க வேண்டும்? முக்கண்ணரும் சர்வ மங்களங்களைக் கொடுப்பவரும் பார்வதி தேவியின் மணாளரும் காலங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவரும் நீலகண்டரும் கபாலத்தை தரித்தவருமான சிவபெருமானையும் அவருடைய பக்தர்களையும் ஸ்ரீ விக்னேஸ்வரரையும் அவருடைய பக்தர்களையும் தவிர நாம் வேறு யாருக்குமே அஞ்சி நடுங்க வேண்டியதில்லை. விஷ்ணு முதலான தேவர்களும் நம் நியமனத்திற்கு உட்பட்டு நடப்பவர்களே. ஆகையால் நீ கொஞ்சமும் பயமென்பதே கொள்ளாமல் நம் அதிகாரத்தை சரியான முறையில் செலுத்தி வர வேண்டும். இப்போது உன்னிடம் மற்றொரு வார்த்தையையும் சொல்லுகிறேன், கவனமாகக் கேள். உமாதேவி, விநாயகர், திருமுருகன், ஸ்ரீ பைரவர், வீரபத்திரர், மகாசாஸ்தா, நந்திதேவர், மகாகாலர், அஸ்திரதேவர், விருஷபராஜன், சிவபக்தர்கள் முதலானோரின் திருநாமங்களை சதாசர்வ காலமும் எவர் ஜபித்து வருகிறார்களோ அல்லது அந்த திருநாமங்களில் ஒன்றையாவது தங்களுடைய பெயர்களாக வைத்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட புண்ணிய சீலர்களிடம் நமக்கு வேலையே இல்லை. அவர்களிடம் நம்முடைய அதிகாரம் செல்லவே செல்லாது. அத்தகைய பக்தர்களை பார்த்தால் நான் காத தூரத்திற்கு விலகிச் சென்று விடுவதுதான் வழக்கம். அதுபோலவே நீயும் நடந்து கொண்டு விட்டால் எல்லாம் சரியாகிவிடும். இனியும் இந்த விஷயத்தில் நீ கவலைப்பட்டு பயந்து சாகாதே. முறை தவறி நடந்து கொள்ளவும் செய்யாதே. இந்த விஷயத்தை பற்றி கூறும் பழைய கதை ஒன்று இருக்கிறது. அதை உனக்கு இப்போது சொல்லுகிறேன், கவனமாக கேட்டுக்கொள். பூர்வத்தில் பாரவி என்னும் அந்தணன் ஒருவன் இருந்தான். அவன் சூரியனைப் போன்ற காந்தியுள்ளவன். அவன் நல்ல புண்ணிய சீலனாக இருந்தும் ஏதோ பாவ வசத்தால் தினசரி தாசிகளோடு மகிழ்ந்திருப்பதில் விருப்பம் கொண்டவனாகவும் திருட்டுத் தொழிலில் ஈடுபாடு உள்ளவனாகவும் மது அருந்துபவனாகவும் தீய குணத்தை கொண்டவனாகவும் இருந்தான். பகல் பொழுது முழுவதும் அவன் கானகத்தில் தலைமறைவாக பதுங்கியிருந்து இரவு பொழுது நெருங்கியதும் நகரினுள் நுழைந்து காவலாளிகளுக்கு தெரியாமல் பொருட்களை திருடிச் சென்று வந்தான்.
ஒரு நாள் அவன் இம்மாதிரியாகத் திருடும்போது காவலாளிகள் அவனைக் கையும் களவுமாகப் பிடித்து விட்டார்கள். அவனைக் கொன்றுவிடும் நோக்கத்தோடு அவர்கள் அவனைத் துரத்திக் கொண்டு சென்றபோது அவன் தன் உயிருக்குப் பயந்தவனாக பெரிய கானகமொன்றினுள் புகுந்து நெடுந்தொலைவு ஓடிச் சென்றான். அவனை விடாமல் பின்தொடர்ந்து வந்த பலசாலியான காவலாளி ஒருவன் எப்போதும் திருடிச் செல்லும் அவனை அடி, கொல்லு, உதை என்று கூவிக்கொண்டே அவனைப் பின்தொடர்ந்து ஓடிச் சென்றான். அப்போது அக்காட்டிலிருந்த புலி ஒன்று தன் குகையினுள்ளிருந்து வெளியே உரக்கக் கூவிக்கொண்டே செல்லும் அந்தக் காவலாளியின் மீது பாய்ந்து அடித்துக் கொன்று தின்றுவிட்டது. உடனே பாரவி என்னும் அந்த பிராமணன் தன் பயத்திலிருந்து விடுபட்டவனாக அங்கிருந்து கேரள தேசத்தை நோக்கிச் சென்று புத்திசாலித்தனமாக தன்னுடைய பெயரையும் மாற்றி புதிதாக வைத்து கொண்டான். வியாக்கிரபாதத்தினால், அதாவது புலியின் காலினால் என்னைக் கொல்ல முயன்ற காவலாளி கொல்லப்பட்டதால் எனக்கு இனி வியாக்கிரபாதன் என்ற பெயரே அமைந்துவிடட்டும் என்று அவன் நிச்சயித்துக் கொண்டான். அன்று முதற்கொண்டு அவனை அவ்வூர் ஜனங்கள் அனைவரும் வியாக்கிரபாதன் என்றே அழைத்து வரலானார்கள். சில காலத்திற்குப் பிறகு அவன் உயிர் துறந்தபோது அவனை நம்முடைய தூதர்கள் கட்டி இழுத்து கொண்டு வருவதற்காகச் சென்றார்கள். ஆனால் அப்போது அங்கே சிவகணங்கள் விரைந்து வந்து தங்கள் கையிலிருந்த ஆயுதங்களினால் நம் தூதர்களை விரட்டியடித்துவிட்டு அந்த பிராமணனை திவ்யமான விமானத்தில் ஏற்றிக்கொண்டு தேவததும்பி வாத்தியங்கள் முழங்க சுற்றிலும் மலர்மாரி பொழிய தேவகணங்களாலும் ரிஷி கணங்களினாலும் புடை சூழப்பட்ட நிலையில் ஸ்ரீ சம்போ மகாதேவனின் திருச்சன்னதியில் கொண்டு போய் நிறுத்தினார்கள். அப்போது பரமசிவன் அவனை நோக்கி, அந்தணனே, என்னுடைய பக்தனான வியாக்கிரபாதனுடைய திவ்ய நாமத்தை நீ அறிவில்லாத நிலையிலேயே வைத்து கொண்டிருக்கிறாய். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.